பிதாவின் நாமத்தில் கிரியை செய்தவர் என்கிற வார்த்தையின் அர்த்தம் என்ன? யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். யோவான் பத்து இருபத்தி ஐந்து. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அதை உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னாரு? கேட்டார்கள், நீர் யார், எங்களுக்கு தெளிவாய் சொல்லும் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அதை உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. பல நேரங்களிலே ஆண்டவராகிய இயேசு Christ உவமைகளின் மூலமாக, தன்னுடைய செயல்களின் மூலமாக இன்டைரக்டாக அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். தான் யார் என்கிற சத்தியத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். ஆனால் அவர்களே கேட்கிறாங்க, கொஞ்சம் தெளிவாய் சொல்லும், எங்களுக்கு புரியல. தெளிவாய் சொல்லும் பொழுது அதை நான் சொல்லி இருக்கிறேன், உங்களுக்கு புரியல, நீங்க விசுவாசிக்கல என்று அவர் சொல்லிவிட்டு தான் இந்த வார்த்தையை சொல்றார். என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. அப்ப பிதாவின் நாமத்தினாலே கிரியை செய்கிறேன் என்பதனுடைய அர்த்தம் என்ன? இரண்டு விதமாக எடுக்கலாம். ஒன்று, பிதாவினுடைய பெயரை சொல்லிட்டு நான் கிரியை செய்கிறேன் என்று, அல்லது பிதா உங்களுக்காக மனிதனாக வெளிப்பட்டு கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற அர்த்தத்தில் எடுக்கலாம். எதுதான் உண்மை தெரியுமா? பிதா நமக்காக மனிதனாக வெளிப்பட்டு தன்னுடைய கிரியையை செய்கிறார் என்பதுதான் அர்த்தம். கொஞ்சம் ஆராதனை வேளையில நம்ம பாடினோம் அல்லவா, அதரிசனமான தேவன், அதரிசனமான தேவன் நீர், அவருடைய தற்சொரூபம் நீர் என்று சொல்லி நம்ம பாடினோம். அர்த்தம் என்ன? காணக்கூடாததான தேவனுடைய ரூபமாக, சொரூபமாக, அதாவது அதரிசனமானவர் நமக்காக தரிசனமானார், ஒரு மனிதனாக தரிசனமானார் என்கிறது அந்த கொலோசெயர் ஒன்று பதினைந்திலே காணப்படுகிற வசனத்தின் அர்த்தம். அதை வைத்துதான் நம்ம ஆராதனை வேளையில நம்ம பாடினோம். அப்ப இந்த இடத்துலயும் பிதாவின் நாமத்தினாலே வந்தவர் என்று சொன்னால் பிதாவானவர் மனிதனாக வந்தார் என்று அர்த்தம். பிதாவின் நாமத்தினாலே கிரியை செய்கிறேன் என்று சொன்னால் பிதாவானவர் மனிதனாக வெளிப்பட்டு கிரியை செய்கிறார் என்று சொல்லி அதனுடைய அர்த்தமாக காணப்படுது.